நான் பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இன்னைக்கு வந்து ஏலக்காயை வச்சு என்னவெல்லாம் பண்ணலாம், ஏலக்காய் சமையலுக்கு போடலாம், வழிபாடு என்னென்ன பண்ணலாம்னு சொல்ல போகிறேன். பன்னெண்டு ஏலக்காய் பச்சை கற்பூரம், பன்னெண்டு ஏலக்காயில் பச்சை கற்பூரத்தை பொடிச்சு போட்டு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வீட்டில் நிலவாசலில் கட்டினா பணம் வந்து கொண்டே இருக்கும். கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு ஒரே வழி, துஷ்ட சக்திகள் விலகிறோம். ஏலக்காயை பச்சை கற்பூரம் மஞ்சள் துணி, வெள்ளை துணி தான் இருக்குன்னா அதில் மஞ்சள் தடவி மஞ்சள் துணியாக்கணும். மஞ்சள் மஞ்சள் நூல் அப்படி பண்ணால் புதனையும் குருவையும் நம்ம வசியம் பண்ணுற மாதிரி இருக்கும். புதனும் குருவும் வசியமாகும்போது சரியாக இருக்கும். இல்லைன்னா மூணு ஏலக்காய் எடுத்து வெள்ளிக்கிழமை ஒரு பச்சை நிற காட்டன் துணியில் கட்டி பச்சை நூலில் கட்டி அதுக்கு மேலே வீட்டில் இருக்கிற mahalakshmi perumal செட்டு வச்சு கடவுளை என் கடன் தீரணும், என் கஷ்டம் போகணும், என் ஏழ்மை போகணும், படி அளக்கிற பெருமாளே எனக்கும் கொஞ்சம் படி அளங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பணம் வைக்கிற பணப்பெட்டியில் இதை வச்சுட்டு வந்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் பணவரவுகள் அதிகமாக இருக்கும். இந்த ஏலக்காயை எவ்வளோ நாள் வைக்கிறதுன்னு கேட்டால் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கலாம். அந்த பழைய ஏலக்காயை புது ஏலக்காயை வச்சுட்டு பழைய ஏலக்காயை எடுத்து செடியில் நம்ம வீட்டில் இருக்கிற பழைய செடி கடியில் போட்டுக்கலாம். பச்சை இலை, பச்சை ஏலக்காய் ஒரு பதினஞ்சு எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி அது ஆறின உடனே அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் அந்த தண்ணியில் வந்துடும். அப்போ வந்து பச்சை கலரில் அந்த தண்ணி மாறிடும். அதை வந்து ஒவ்வொரு டம்ளர் குளிக்கிற நீரில் போட்டு குளித்தோம்னா ஒரு பதினஞ்சு நாள், ஒரு நாற்பத்தெட்டு நாள் சிறப்பு, இல்லை ஒரு இருபத்தி நாலு நாள், பன்னெண்டு நாள் பண்ணோம்னா முப்பத்தாறு நாள் நம்ம வறுமை நீங்கி பணம் வரக்கூடிய வழிகள் வந்து சேரும். பணம் எப்படி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் கடவுளை வணங்கும்போது பணம் வரக்கூடிய வழிகள் வரும். ஓம் நமோ நாராயணா அப்படின்னா சிவன் பாவ கணக்கு தீப்பார். ஓம் நமோ நாராயணா பெருமாள் தீப்பார். ஓம் நம சிவாய சிம்மா இருக்கார். ராமானுஜரே பெருமாளை தான் கும்பிட்டுட்டு இருந்தார். அதனால் எம்பெருமாளை வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் இருக்கும். ஹயக்ரீவர்னு ஒரு சாமி இருக்கும். hayakreevar குதிரை முகம். இது வந்து பெருமாள் கோயிலில் ஹயக்ரீவர் இருப்பார். அவர் வந்து படிப்புக்கான கிரகம், படிப்புக்கான கடவுள் அப்படின்னு சொல்கிறது. இந்த குழந்தைகளுக்கு படிப்பு வரணும் அப்படின்னா ஹயக்ரீவர் போய் வணங்கிட்டு வரலாம். இல்லாட்டா ஹயக்ரீவர் சாமிக்கு ஒரு நூற்றி எட்டு ஏலக்காய் இல்லை ஐம்பத்தி நாலு ஏலக்காயை மாலையாக தொடுத்து அந்த மாலையை ஹயக்ரீவருக்கு போட்டோம்னா நம்ம குழந்தைகள் படிப்பிலே முன்னேற்றங்கள் அடைவார்கள். ஏலக்காய் ஏலக்காய் வெட்டி வேறு இப்படி. அதாவது ராமானுஜர் எப்போவுமே ராமானுஜர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ராமரை கும்பிட மாட்டார், கிருஷ்ணரை தான் கும்பிடுவார். அபயம் அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணர் ஓடி வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி ஹயக்ரீவரை வந்து கும்பிட்டுட்டு இருந்தது vedantha desikar. Vedantha desikar தான் ஹயக்ரீவரை வணங்க சொன்னது. thiruvanthipuramத்தில் hayakreevar இருப்பார். thiruvanthipuram அப்படின்னு சொல்ல இடத்துல hayakreevar இருப்பார். ஹயக்ரீவரை வணங்கினா கல்வி கடவுள் அப்படின்னு சொல்கிறது. கல்வி படிப்பு வரல, மக்கு பையன், இவங்களுக்கெல்லாம் ஹயக்ரீவரை கும்பிட்டா படிப்புகள் வரும். இப்போ ஸ்கூல்லே வந்து பார்த்திங்கன்னா ஹயக்ரீவரை கும்பிடக்கூடிய மந்திரங்கள் உண்டு. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாதிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கும்போது ஓம் I'm I'm ஓம் ஹ்ராம் ஹ்ரௌம் ஹயக்ரீவாய ஸ்வாஹா இப்படின்னு ஹயக்ரீவரை கும்பிடலாம். hayakreevar கல்வி மற்றும் அறிவின் கடவுளாக கும்பிடுறோம். ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவும். லட்சுமி தேவியுடன் இருப்பதால் செல்வ வளத்தையும் அருள்வார் அப்படின்னு சொல்கிறது. குதிரை முகம் உள்ளவர், குதிரைக்கு பேர் தான் ஹய, கழுத்தை வந்து கிரீவா, இதை குதிரை கழுத்து, ஹயக்ரீவ அஷ்டோத்திரம் இருக்குது. இதை உச்சரித்தோம்னா மாணவர்கள் ஞானம் பெறலாம். பணத்தையும் வர வைப்பார், படிப்பும் வர வைப்பார், கல்வியும் வர வைப்பார். பாஸ் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய மார்க் எடுக்கலாம் ஹயக்ரீவரை கும்பிடும்போது. இந்த ஞாபக மறதிக்கு தான் அவர் சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறது. ஹயக்ரீவரை கும்பிட்டுட்டோம் நம்ம படிக்க வேணாம், நம்ம பாஸ் ஆயிடுவோம்னு நினைக்கக்கூடாது. படித்தது மறக்காமல் இருக்கிறது தான் hayakreevar. அப்புறம் பணம் பணம் ஹயக்ரீவருக்கு நம்ம ஏலக்காய் வச்சுட்டோம், நமக்கு பணம் வராது, நமக்கு பணம் வந்துடும்னு படுத்து கிடந்தோம்னா பணம் வராது. நீங்கள் போய் ஹயக்ரீவரை கும்பிட்டாலும் உழைப்புக்கான முயற்சிகள் பண்ணணும். உழைப்புக்கான முயற்சிகள் பண்ணும்போது தான் hayakreevar நமக்கு வேலை செய்வார் அப்படின்னு சொல்கிறது. லட்சுமி ஹயக்ரீவர்னு சொல்கிறோம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை. இப்போ ஏலக்காயை வச்சு பரிகாரங்கள் பண்ணுவது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஏலக்காய் திரும்பி என்ன சொல்கிறோம், ஏலக்காய் ஏலக்காயை mahalakshmiன்னு உருவமாக கருதுகிறோம். பச்சை கற்பூரம் ரெண்டையும் பிடிச்சி மஞ்சள் துணியில் மஞ்சளில் துரதிர்ஷ்டம் நீங்கி அதிர்ஷ்டம் கைகூடும் அப்படின்னு சொல்கிறோம். perumal பாதத்தில் மூணு ஏலக்காயை வச்சு பச்சை துண்டில் கட்டி இதில் பண்ணோம்னா பூஜை பணப்பெட்டியில் வச்சா பணம் வரும். நன்றி.